ChinnaMarumagalல அடுத்த நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஆவேசமா பார்த்தா தமிழ்ச்செல்வி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் வசந்தி, ஏண்டி தமிழ், ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் உன்னைய பெத்தவர் இல்லையா, அவரை போயா இனி எனக்கு தகப்பனும் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, ஏண்டி இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லில, நீ தான் பார்த்தேல என்னைய கட்டுனவே ஒருத்தன் என்னைய பார்த்து என்ன கேள்வி கேட்டா நீ பாத்தியா பாக்கலையா? அவ என்னைய பார்த்து என் நடத்தையிலையும் என் ஒழுக்கத்திலையும் என் வயித்துல வளர்ற அவன் வீட்டு வாரிசு மேலேயே என்னைய பார்த்து என் ஒழுக்கத்தை கலங்கப்படுத்துற மாதிரி இம்புட்டு ஒரு கேள்வியை கேட்டுட்டான். சரி அவன் இப்படி கேட்டுட்டான், இனிமேல் எனக்கு அவன் துணை வேணான்னு சொல்லி நான் முடிவெடுத்துட்டேன். எனக்கு என் அம்மா அப்பா இருக்காங்க, துணையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கையில பார்த்தையில இவர் என்ன வேலை பார்த்து வச்சிருக்காருன்னு இந்த செய்தியெல்லாம் என் மாமனாருக்கு அதுக்கு போச்சுன்னா எம்பிட்டு பெரிய அசிங்கம். ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் மாமா பேரை சொல்லி காசை வாங்கி ஏமாத்தி இருக்காரு. இப்ப அவங்களாம் வந்து காசு கேக்குறாங்களே, அந்த காசு இவரால திரும்ப கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் கேட்கவும் அப்பதான் வசந்தி, எங்க இப்படி எல்லாம் பண்ணி தொலைகிறீங்க, அவளே ஏகப்பட்ட மன வருத்தத்துல இருக்கா, நீங்க வேற ஏங்க இப்படி பண்ணி தொலைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொல்லையில, இனிமேலும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி பார்த்தா பேக்கெல்லாம் எடுக்கவும் அப்ப வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்த்தா இங்க தமிழ்கிட்ட கெஞ்சுறாங்க. வசந்தி, தானோ, இங்க பார்த்தா செல்லப்பாண்டியோட அம்மா எல்லாரும் கேட்கவும், தாத்தா தாத்தா தமிழ் எங்கத்தா போற, வயித்துல புள்ளைய வச்சுக்கிட்டு எங்க நீ போய் தங்க போற, யாரு வீட்டுல போய் நீ இருக்க போற, பெத்த ஆத்தா அப்ப இப்படி உயிரோட இருக்கையில நீ யாரு வீட்டுல போய் அனாதையா தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி பிடிச்சு கதறி அழுகவும், இல்லம்மா இனிமேலு நான் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இனிமேல் உங்களுடைய ஒட்டு வேணாம் உறவு வேணாம் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்பையில அப்பதான் பார்த்தா செல்லப்பாண்டி தடுக்கிறாரு. அத்தா நான் இனிமேல் இந்த தப்ப பண்ணவே மாட்டேன் அத்தா, சத்தியமா ஓ வயித்துல வளர்ற குழந்தை மேல சத்தியமா சொல்றேன், இனிமேல் இந்த தப்ப நான் பண்ணவே மாட்டேன் அத்தா, இதை எப்படியாவது நான் வாங்கின காசை எல்லாருக்கிட்டையும் நான் திருப்பி கொடுத்துறேன் அத்தா, தயவு செஞ்சு வீட்டை விட்டு போகாத அத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா செல்லப்பாண்டி கதறு கதறுன்னு கதறுவோம். அப்புறம் பார்த்தா தமிழ்ச்செல்வி சரின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போகல. அதுக்கப்புறம் தமிழ் யோசிக்கிறாங்க, என்னைய பார்த்து இவ இப்படி ஒரு கேள்வி கேட்டானே, உன்னைய நான் என்னமோ நினைச்சேனே அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை பத்தி நினைச்சு பாக்குறாங்க. அப்பதான் வசந்தி மருமையை சொன்னதை நினைச்சு பாத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவோ, ஆமாமா அவருக்கு என்னைய பத்தி நல்லா தெரியும், அந்த மனுஷனை தவிர வேற யாரையுமே ஏறெடுத்து பார்க்காதன்னா என்னைய பார்த்து இப்படி கேள்வி கேட்டுட்டாரேம்மா, என் வயித்துல இருக்கிறது அவரு வீட்டு வாரிசுதான், ஆனா அந்த வாரிசையே கலங்கப்படுத்துற மாதிரி என்னைய பார்த்து இப்படி பேசிட்டாரே அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சரி தமிழ் அவர் சொன்னா சொல்லிட்டு போறாரு, நீ தான் டாக்டருக்கு படிக்க போறேன்னு சொன்னீல, இந்த மருத்துவ ரீதியா குழந்தை இன்னாரோடது அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கு சோதிச்செல்லாம் பாப்பாங்கல்ல, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லையில டிஎன்ஏ டெஸ்டாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஆஹ் அப்படி அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டை எடுத்து காமிச்சிட்டா அவர் நம்ப போறாரு. ஏமா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் எடுத்து தான் நான் என் ஒழுக்கத்தை நிரூபிக்கணுமாமா? ஏன் உனக்கு தெரியாது நான் எப்படிப்பட்டவனு? என் ஒழுக்கத்தையும் என் நேர்மையும் சந்தேகப்படுற மாதிரி அவன் பேசிட்டான். இனிமேலு அவன்கிட்ட நான் என்னம்மா டிஎன்ஏ டெஸ்ட் போய் எடுத்து காட்டுறது? இனிமேலு இது ஏன் குழந்தை, என் குழந்தைய நல்லபடியா வளர்த்து ஆளாக்க எனக்கு தெரியும். நான் டாக்டராக்கி அவன் முன்னாடி வந்து நின்னு அவன் மூஞ்சில நான் கரிய பூசணும். அவன் பேசின பேச்சு எல்லாத்துக்கும் என் குழந்தைகிட்டையும் என்கிட்டையும் அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஊரார் அறிய உலக அறிய இது என் குழந்தைதான் அப்படின்னு அவன் சொல்லணும். அவனை நான் சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ரொம்ப ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்காங்க.